வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 2 ஒரு அணா நாணயம் 20 லட்சம் ரூபாய். வியக்க வேண்டாம், இது உண்மை. வாருங்கள், உண்மையை விளக்குகிறேன். இதுபோன்ற ஒரு அணா நாணயங்கள் 1906 முதல் வெளியிட துவங்கின. ஆனால் ஒரு அணா நாணயம் மக்கள் புழக்கத்திற்கு 1907, 1908, 1909, 1910 போன்ற 4 வருடங்கள் மட்டும் மக்கள் புழக்கத்திற்கு நாணயங்கள் வெளிவந்தன. அதுவும் பல கோடி நாணயங்கள் எண்ணிக்கையில். இந்த 4 நாணயங்களில் 1909 ஒரு அணா ரேர் கேட்டகரியில் வருகிறது. கடந்த 4 மாதமாக வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தபோது பல அதிசய செய்திகள் கிடைத்தது. அது 1906ஆம் வருட 2 ஒரு அணா கிடைத்தது. அதில் வியக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? பல ஆயிரம் அல்ல, பல லட்சம் விலை மதிப்பு கொண்டது. தாங்கள் அனைவருக்கும் இந்த செய்தி தெரிந்து இருக்கும். 1901 முதல் பதவிக்கு வந்த எட்வர்டு 7 அவர் நாணயம் 1903 முதல் அவர் உருவப்படம் பொருத்திய நாணயங்கள் வெளியிடப்பட்டன. அதில் 1906ஆம் வருட நாணயங்கள் 2 வகையாக இருக்கும். 2 வகையான உலோகத்தில் இருக்கும். ஒன்று செம்பு உலோகம், 2 வெண்கல உலோகம். 1 பட்டா 12 1906 2 உலோகம், 1906 ஆப் பைசா 2 உலோகம், 1906 கோட்ரானா 2 உலோகம், அரையணா வெளியிடவில்லை. ஒரு அணா 1907 முதல் 1910 வரை 4 வருடங்கள் காப்பர் நிக்கல் உலோகம், 3.9 கிராம் எடை, 20.50 மில்லிமீட்டர் குறுக்களவு, சுற்று 12 நெளிவுகள் கொண்டது. பாம்பே நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்டன. 1 12 அணா, ஆப்பைஸ், கோட்ரானா 3 வகைகளும் கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்டன. இந்த நாணய சாலை நாணயத்தில் எந்த நாணய குறியீடும் இருக்காது. வெள்ளி நாணயங்களான 2 அணா, 4 அணா, 8 அணா, 1 ரூபாய் போன்றவை பாம்பே, கல்கத்தா 2 நாணய சாலைகளிலும் வெளியிடப்பட்டன. அதிலும் ஒரு வியப்பு, 2 அணா 1910ஆம் வருடம் மட்டும் பாம்பே நாணய சாலையில் நாணயம் வெளியிடப்பட்டன. இதர வருடங்கள் கல்கத்தா நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்டன. அதே போல 4 அணாவும் 2010ஆம் வருடம் மட்டும் பாம்பே நாணய சாலையில் வெளியிடப்பட்டது. ஆப் ருபி, 1 ருபி இரு நாணய சாலைகளிலும் சமமாக வெளியிடப்பட்டன.
அடுத்து நாம் நாணயத்திற்கு போகலாம். The Uniform Coinage of India, British Imperial period, Edward VII, original pattern coin 1906, metal silver, rimless scalloped, Bombay, but not mint mark. 4 மொழிகள் பர்சியன், தேவநகரி, தெலுங்கு, பெங்காலி போன்ற 4 மொழிகளில் எழுதப்பட்டு இருக்கும். காலம் எட்வர்டு 7, வருடம் 1906, மதிப்பு ஒரு அணா, உலோகம் காப்பர் நிக்கல், எடை 3.78 கிராம், குறுக்களவு 21.5 மில்லிமீட்டர், சுற்று 12 நெளிவுகள் கொண்டது. நாணய சாலை பாம்பே. 1 ஃபைனல் பேட்ரன் காயின் ஏலம் போனது 4600 பவுண்ட். இன்றைய சந்தை மதிப்பு 5 லட்சம் ரூபாய் முதல் 6 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அடுத்த நாணயம் அடையாளம் எட்வர்டு 7, மதிப்பு ஒரு அணா, எடை 4.79 கிராம், குறுக்களவு 23 மில்லிமீட்டர், தடிமன் 1.6 மில்லிமீட்டர், விளிம்பு 12 நெளிவுகள் கொண்டது. Rimless plain Bombay mint, but not mint mark. இதுபோன்று 4 நாணயங்கள் மட்டும் வெளியிடப்பட்டன. இந்த நாணயம் 2 அக்டோபர் 2024 ஏலத்துக்கு வந்தது. மதிப்பு 4000 முதல் 5000 பவுண்ட் வைக்கப்பட்டது. ஏலத்தில் 13,000 பவுண்ட் ஏலம் போனது. அதாவது 14,50,000 ரூபாய். தற்போதைய சந்தை மதிப்பு 15 முதல் 18 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 1906இல் வெளியான காப்பர் நிக்கல் நாணயம் 3.78 கிராம் எடை இருந்தது. 1906இல் வெளியான வெள்ளி நாணயம் 4.79 கிராம் எடை இருந்தது. 1907 முதல் 1910 வரை மக்கள் புழக்க காப்பர் நிக்கல் நாணயம் 3.9 கிராம் எடை இருந்தது. அடுத்து எந்த வருடம் எவ்வளவு ஒரு அணா நாணயங்கள் வெளியிடப்பட்டன? 1907ஆம் வருடம் 3,72,56,000 நாணயங்கள் வெளியிடப்பட்டன. 1908ஆம் வருடம் 2,25,36,000 நாணயங்கள் வெளியிடப்பட்டன. 1909ஆம் வருடம் 2,48,00,000 நாணயங்கள் வெளியிடப்பட்டன. 1910ஆம் வருடம் 4,02,00,000 நாணயங்கள் வெளியிடப்பட்டன. 1906ஆம் வருடம் 2 லட்சம் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. இந்த நாணயங்கள் கிடைத்தால் நாணய நிலையை பொறுத்து விலை மதிப்பு கிடைக்கும். 25,000 ரூபாய் முதல் 3 லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் சந்தேகங்களை தீர்த்து வைக்க ஆதாரங்கள். புட்டிஸ்டர் கலெக்ஷன் ஏல நிறுவனத்தின் ஏல விவரங்கள். மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள புட்டிஸ்டர் கலெக்ஷன் பார்ட் 2ஐ தேடி பாருங்கள். 19வது பக்கத்தில் முழு விவரங்கள் உள்ளன. அடுத்த காணொலி 1 ரூபாய் 2010 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நாணய விவரம். மேலும் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.